ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது நாமாவளியாக ஓம் பிராணதாய நமாஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி பிராணனை அளிப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. பிராணன் அப்படின்றது தான் பார்த்தோம், காற்று, பிராணசக்தின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்படி பக்தர்களுக்கு நீண்ட ஆயுளை அளிப்பவராகவும், அதாவது பிராணன் அப்படின்னா உயிரை கொடுப்பவராக இருக்கார். எது இருந்தால் இந்த சரீரம் இயங்குமோ அந்த வடிவமாக இருப்பவர், அதை கொடுப்பவர்னு அர்த்தம். அதாவது பிராணசக்தியை காற்றை கொடுத்து அந்த பிராணனின் மூலமாக இந்த உயிரை கொடுப்பவராக வர்ணிக்கிறது. அதனால்தான் கந்தர் அனுபூதியில் கடைசியாக அழகாக பாடுவார். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அப்படின்னுவார். அதில் கருவாய் உயிராய் அப்படின்னு கருவில் இருக்கும் பொழுதே, கரு அப்படின்னா மூலப்பொருள், இறைவன் எல்லாவற்றுக்கும் மூலமாக முளைத்தவர். மூலமாக எங்கும் முளைத்த லிங்கம்னே அடியார்கள்லாம் பாடுவார். அப்படி அந்த உயிர் தங்கக்கூடிய அந்த கருவாய் அங்கேயும் இருக்கார். அந்த கருவுக்கு உயிர், உயிருக்கு உயிராக விளங்குபவர். அதனால்தான் குற்றால தலபுராணத்தில் வர்ணிக்கும் பொழுது தாயறியா கருவிலிருந்து அமுதூட்டும் தாய் துணையே அப்படின்னு. தாய்க்கே தெரியாது தன்னுடைய வயிற்றில் ஒரு உயிரானது உருவாக போகுது, உருவாகி அந்த உயிர் சக்தி பெறப்போகுதுன்றது தாய்க்கே தெரியாது. ஆனால் தாய்க்கு முன் தாய் துணையாக இருந்து செய்யக்கூடியவர். கருவின்றி நின்ற கருவாய் அப்படின்னு கந்தர் கலிவெண்பா வர்ணிக்கும். யார? இறைவன். கருவினால் அன்றியே கருவெலாம் ஆயவன் உருவினால் அன்றியே உருவு செய்தானிடம் அப்படின்னு சம்பந்தர் வர்ணிப்பார். அப்படி இந்த ஆத்மாவுக்கு உயிரான அந்த பிராணசக்தியை கொடுப்பவராக, அந்த பிராணசக்தியை கொடுப்பதால் நீண்ட ஆயுள் ஒரு ஜீவனுக்கு அந்த பிராணசக்தி இருந்தால் தான் அந்த சரீரம் இயங்கும். அப்படி அந்த இப்போ தண்டபாணியினுடைய தத்துவமே அதுதான். ஞான தண்டாயுத மூர்த்தியாக பழனியில் இருக்கார் அப்படின்னா அவர் தண்டத்தை கையில் தாங்கின்னு இருக்கார். அந்த தண்டம் அது அவர் பிடிச்சின்னு இருக்கிறதால அந்த தண்டமானது நிற்குது. அந்த தண்டம்ன்றது சரீரம். பெரியவா அதனால தான் அடியேன் தண்டம் சமர்ப்பிக்கிறேன்னு சொல்லி பெரியவாளுக்கெல்லாம் நமஸ்காரம் பண்ணுறது. தண்டம்ன்றது இந்த சரீரம். இந்த சரீரம் எதால் நிற்குதுன்னா முருகப்பெருமான் கையால் பிடிச்சின்னு இருக்கிறதால நிற்குது. அந்த குச்சை விட்டால் கீழே விழுந்துருது. அது மாதிரி பிராணசக்தியின் மூலமாக நமக்கு உயிரை கொடுப்பவன் முருகப்பெருமான். அப்படி இந்த நாமாவளி அந்த பிராணனை அளிப்பவர்க்கு நமஸ்காரம்னு தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் பிராணதாய நமாஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமாஹ.